ஒவ்வொரு முறையும் மருத்துவர் ramadoss அவர்களை பற்றி ஏதாவது எழுதுவார், கூப்பிட்டு சத்தம் போடுவேன். கருத்தியெல்லாம் விமர்சனம் பண்ணு, தனிநபராக அவருக்கு எந்த பட்ட பேரும் கொடுக்காது. எதுக்கு அப்படி நீ கொடுக்குற? சாதாரண மக்கள் பேசுறாங்க, நாம பேசக்கூடாது. நீ ஒரு கட்சியில் முக்கியமான பொறுப்பாளர், உன்னுடைய எழுத்துல அது வரக்கூடாது. கண்டிச்சிருக்கிற. இப்ப அது மாதிரி அவர் எழுதுறது இல்லை. எந்த தனிநபரையும் வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் எவனாவது பேசின அப்புறம் அவன் லெவல் அவ்வளவுதான், அது அவனே வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறான். என்னை பத்தி ஒருத்தன் தர குறைவா பேசுறான்னா அது என்ன அவன் தரக்குறைவா குறைத்து மதிப்பிடுவதில்லை, அவன் எந்த லெவல்ல இருக்கிறாங்கிறத அவன் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறான், அம்பலப்படுத்திக்கிறான். அவன்கிட்ட இருக்கிற சரக்கு அவ்வளவுதான், அவனுடைய தரம் அவ்வளவுதான், அவனுடைய தகுதி அவ்வளவுதாங்கிறத அவனே வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக் கொள்கிறான், அவ்வளவுதான். இதை நாம் கடந்து போக வேண்டும். நமக்கு மிகப்பெரிய லட்சியம் இருக்கிறது, நாம் சந்திக்க வேண்டிய சவால்கள் ஏராளம், நாம் தொட வேண்டிய இலக்கு வெகு தூரம். இந்த 25 35 ஆண்டுகளாக இந்த களத்திலே நாம் இருக்கிறோம். 25 ஆண்டுகளாக தேர்தல் அரசியலில் இருக்கிறோம். இந்த தேர்தல் அரசியலில் எவ்வளவு ஹியூமிலியேஷன்ஸ், அவமானங்கள், மன உளைச்சல்கள், அதெல்லாம் வெளியில சொல்ல, அதெல்லாம் எழுதுனா வால்யூம் வால்யூமா எழுத முடியும். ரொம்ப போற போக்கில் சொல்லிட்டு போறான், நீ ஏன் தனியா நிக்கல, நீ ஏன் அந்த கூட்டணியில் இருக்கிற, நீ ஏன் இந்த கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு பிராக்டிக்கல் நாலேஜே இல்லாமல், ஒரு சாத்தியக்கூறு பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு காழ்ப்புணர்ச்சி அடிப்படையில் நம்முடைய மேல விமர்சனங்களை வைத்து விட்டு போவார்கள். அதெல்லாம் நாம் பொருட்படுத்தவே கூடாது, பொருட்படுத்தவே கூடாது. நாம் எல்லோரோடும் இணக்கமாக இருக்க வேண்டும். காங்கிரஸோடு நமக்கு கடுமையான முரண் உண்டு. நான் 2009 உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் அமர்ந்த போது ஈழத்திற்காக உயிரை கொடுத்து போராடுவதற்கும் தயார் என்று உறுதி எடுத்துக் கொண்டு போய் நான் அமர்ந்தேன். யார்கிட்டையும் சஜஷன் கேட்கல, கேட்டா வேணான்னு சொல்லிடுவாங்கன்னு ஆலோசனை கேட்கல. கட்சியில முன்னணி பொறுப்பாளர்கள் யாரோடும் நான் கலந்து பேசல. வன்னியரசுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஏன்னா அவன் எப்போதுமே என்னை வந்து டச் பண்ணிட்டே இருப்பான். இந்த கட்சியில எப்போதும் என்னை தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கிற ஒரு பொறுப்பாளர், எந்த நேரமும் வந்து நடப்பை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு முனைப்பு அவரிடத்துல உண்டு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எங்க இருக்கிறீங்க, இதை பற்றி என்ன கருத்து, அவங்க வருத்த மனசுக்குள்ள ஆயிரம் இருக்கும். ஆனா நம்ம என்ன செய்யலாம், ஏன் இப்படி இங்க அமைதியா இருக்கீங்க, இதை ஏதாவது பண்ணணும், இதை ஏதாவது தள்ளணும், இதுக்கு ஏதாவது நம்ம வந்து ரியாக்ட் பண்ணணும், இதுக்கு எதுக்காக நம்ம வந்து ஒரு கருத்து சொல்லணும், ஸ்டேட்மெண்ட் சொல்லணும். அப்ப நான் வந்து ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனை ரொம்ப முத்தி போய் ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வன்னியை சூழ்ந்து விட்டார்கள் என்று மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி தலைவர் ஆனைமுத்து அவர்கள் நடத்திய திருச்சி மாநாட்டிலே பங்கேற்கிற போது நான் உரத்து பேசிவிட்டு வந்து பொங்கு தமிழ் அலுவலகத்துக்கு போய் மருத்துவர் ramadoss அவர்களை பார்த்து பேசினேன், நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. அப்ப அவர் சொன்ன ஆலோசனை அடிப்படையில் பெரியார் திடலுக்கு போனோம். ஆசிரியர் வீரமணி அவர்களோடு சேர்ந்து பேசணும். அது ஒரு நீண்ட நெடிய வரலாறு, நான் மீண்டும் அதை பேச விரும்பவில்லை.